ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு கொடுப்பதற்காக வந்துள்ளேன். நீ கேட்ட வாழ்க்கையை நான் உனக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். ஆனால் அதற்கு எனக்கு நீ இந்த இரண்டு பொருட்களையும் தட்சணையாக கொடுக்க வேண்டும். எந்த தெய்வம் நமக்கு வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு இரண்டு பொருட்களை தட்சணையாக கேட்கின்றது? நம் varahi நம்மிடத்தில் கேட்கின்றாள். யாருமே இது போன்று கேட்பதில்லையே, இவள் மட்டும் எதற்காக நம்மிடத்தில் இது போன்று கேட்கின்றாள் என்று என் குழந்தை நீ நினைக்கலாம். அம்மாவை பற்றி உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? இந்த varahi எப்பேற்பட்டவள் என்பது உனக்கு நன்றாக புரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை அப்பனை தவறாக நினைத்து விடலாமா? அப்படி உன் அம்மா உன்னிடத்தில் என்ன கேட்டுவிடப் போகின்றேன்? பொறுத்திருந்து கேள். அம்மா யார் என்று உனக்கு தெரியும். என்னை நன்கு புரிந்து கொண்ட குழந்தைகள் சற்று நான் என்ன கேட்க வந்தேன் என்பதனை தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இன்னமும் இந்த varahiயின் மனநிலை புரியாதவர்கள் சற்று கலங்கித்தான் போவார்கள். அம்மா பெரிதாக எதையும் கேட்டு விடுவாளோ, நமக்கு வேறு நம் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டுமே என்று யோசிப்பார்களோ என்று என் குழந்தையை எதையுமே கேட்பதற்கு முன்பு ஒரு முடிவினை நீயாக எடுத்து விடாதே. எந்த விஷயம் எதுவாக இருக்கும் என்பதனை உன்னால் ஒரு நாளும் முன்கூட்டியேயே கணித்துவிட முடியாது. இப்படி இருக்கலாம் என்று யோசிக்கலாமே தவிர இப்படித்தான் இருக்கும் என்று ஒரு நாளும் உன்னை நிர்ணயித்து விட முடியாது. அதனால் உன் varahi சொல்கின்ற விஷயங்களை கவனமாக கேட்டு அதன் பிறகு நீ எந்த ஒரு முடிவையும் எடுத்துக்கொள். என் குழந்தையே, இந்த varahi இன்று உன்னை தேடி வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் ஒரு அதி முக்கியமான விஷயம் ஒன்று நிறைவேற காத்து கொண்டிருக்கின்றது. நீ கேட்ட அந்த விஷயத்தை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க உன் varahi நான் வந்துவிட்டேன். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகின்றது என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொண்டால் போதும். எல்லா சூழ்நிலைகளும் உன்னை கடந்து போகப் போகின்றது. என் குழந்தைகளின் வாழ்க்கையை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கு முடிவுக்கு வரப்போகின்றது. நீ விரும்பிய வாழ்க்கை உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயம் உன்னை வந்து சேரப்போகின்றது. என் குழந்தை, எந்த ஒரு வேண்டுதலை மனதில் நினைத்தாயோ, எந்த ஒரு விஷயத்தை இந்த varahi கொடுப்பாள் என்று கனவு கண்டாயோ, அதை உனக்கு நனவாக்கி தர உன் varahi நான் வந்துள்ளேன். என் குழந்தையே, சோதனைகள் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக எல்லா விஷயங்களிலும் இருந்து நீ ஒரு பொழுதும் பின்வாங்கிவிடக்கூடாது. எல்லா சோதனைகளையும் தெய்வம் ஒரு நாள் உனக்கு தீர்த்து கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு அதை நீ செய்து கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கான வெற்றி ஒரு நாள் உன்னை வந்து சேரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். கஷ்டத்தை அதிகமாக சந்தித்து விட்டோமே என்று அழாதே. உன்னுடைய அழுகை அந்த கஷ்டத்தை ஒரு பொழுதும் தீர்ப்பது கிடையாது. மேலும் மேலும் கஷ்டத்தை தான் அதிகரிக்கும் தவிர ஒரு நாளும் உன் கஷ்டத்தை அது முடித்து விடுவதில்லை. அதனால் உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களின் மீது என் குழந்தை சற்று உன் மனநிலையை குறைத்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை சிந்திப்பதை நிறுத்திவிட்டு நடப்பது எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். இந்த varahi உன்னிடத்தில் வந்து உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க இப்பொழுது துணிந்து விட்டேன். காக்க வைத்தது எல்லாம் போதும். இனியும் என் குழந்தை ஆசைப்பட்டதை உன்னுடைய வாழ்க்கையில் கொடுக்கவில்லை என்றால் நீ மேலும் மேலும் வேதனைப்படத்தான் செய்வாய். உன்னுடைய கண்ணீரை நான் மீண்டும் மீண்டும் காண வேண்டியதாக இருக்கின்றது. அதனால்தான் என் குழந்தைக்கு உடனடியாக இதனை நிறைவேற்றி கொடுத்து விட வேண்டும் என்று இந்த varahi இன்று வந்துள்ளேன். சந்தோஷமான மனநிலையோடு varahi கேட்கப் போவது என்ன என்பதனை தெரிந்து கொள். கேட்டு தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே நீயாகவே கற்பனை செய்து விடாதே. என்னுடைய ஆசை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த varahi என்ன வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தெரிந்து கொள்ளாமல் எந்த ஒரு முடிவுகளையும் எடுத்து விடாதே. என் குழந்தையே, அப்படி ஆசைகளை நிறைவேற்ற வேண்டியது ஒரு பிள்ளையினுடைய கடமை. ஒரு பிள்ளையின் ஆசையை நிறைவேற்ற வேண்டியது இந்த வராகியின் கடமை. அதை தான் இப்பொழுது நான் செய்ய வந்து விட்டேன். நீயும் என் வாக்கினை கேட்டு அதன்படி நடந்து கொள். என் குழந்தையே, நான் உன் மனதில் இருக்கின்ற எண்ணத்தை தெளிவாக சொல்லிவிட்டேன். நீ என்ன நினைத்த வேதனைப்படுகின்றாய், எதற்காக காயப்படுகின்றாய் என்று இவை எல்லாவற்றையும் கடந்து வரக்கூடிய வழிகளையும் நான் உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். வலிகளும் வேதனைகளையும் கடந்து என் குழந்தை நீ வாழத்தான் போகின்றாய். எல்லா கஷ்டங்களையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து விடத்தான் போகின்றாய். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு வேதனைகளை மட்டும்தான் கொடுக்கும் என்று நீ நினைக்காமல் இனி உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நீ எண்ணிக்கொண்டு இந்த வராகிக்கு நீ தர வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? varahi உன்னிடத்தில் என்ன கேட்கப் போகின்றேன்? என் குழந்தையே, இந்த varahi உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய அன்பையும் நீ பரிசாக கொடு. உன் நம்பிக்கை உனக்கு இந்த varahi உன் அருகில் வர வைக்கும், நீ வேண்டியதை கொடுக்க வைக்கும். இந்த varahi மெய் சிலிர்க்க வைப்பதோடு மட்டுமல்லாமல் என் குழந்தையின் வாழ்க்கையில் நிரந்தரமாக என்னை அமர வைத்து விடும் என்பதுதான் உண்மை. இந்த varahi நிரந்தரமாக்குவதும் விட்டு விடுவதும் உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது.
நமக்கு எப்பொழுதும் நம் தெய்வம் காவல் நிற்கும். நம் varahi நம் வாழ்க்கையை நமக்கு நல்லபடியாக மீட்டு கொடுப்பாள் என்று நீ உனக்குள் வைத்திருக்கின்ற உன்னுடைய நம்பிக்கைக்கு நிச்சயமாக என்னிடத்திலிருந்து உனக்கு பரிசு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த varahiயின் அன்பு முழுமையாகவே உனக்கு கிடைத்து விட்டது. உன் மீது நான் நிறைய நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். எப்பொழுதும் என் வார்த்தைகளை மீறி செல்ல மாட்டாய் என்று, என் வாக்கினை தாண்டி நீ எந்த ஒரு தவறுகளையும் வாழ்க்கையில் செய்துவிட மாட்டாய் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இதே நம்பிக்கையோடு நீயும் varahi நமக்கு தருவாள் என்ற எண்ணத்தோடு என் வாக்கினை கேட்டு முடித்திருப்பாய். ஆனால் நிச்சயமாக உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறிவிடும். நான் இதை கொடுத்தால் இதை தருவேன் என்று சொன்ன பொழுது varahi பொன்னை கேட்பாளோ பொருளை கேட்பாளோ நம் இல்லத்தில் இருக்கின்ற சொத்தை கேட்டு விடுவாளோ என்றெல்லாம் பயந்து பிள்ளைகளுக்கு சொல்கின்றேன். நான் எப்பொழுதும் என் குழந்தைகளிடத்தில் இதை செய்தால்தான் நான் உனக்கு அதை தருவேன் என்று சொன்னது கிடையவே கிடையாது. அப்படி யாரேனும் உன்னிடத்தில் சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் உண்மையானவர்கள் அல்ல என்பதனை புரிந்து கொள். தன் குழந்தைகளுடைய கஷ்டத்தை புரிந்தவன் தான் கடவுள். தன் குழந்தைகள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு நல்ல வாக்கினை கொடுப்பவன்தான் கடவுள். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு கஷ்டத்தை தந்து விடுவேன். நான் என்ன உன்னால் முடியாத விஷயங்களை நான் செய்ய சொல்லி விடுவேனா என்ன? நான் என்ன ஒரு பொழுது சொல்ல மாட்டேன். நீ என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். இந்த varahi எப்பொழுதும் உன்னோடு இருக்கும் வரை எதை பற்றிய கவலையும் உனக்கு தேவையில்லை. இந்த varahiயின் அன்பு உன் வாழ்க்கையில் நிலை பெற்று இருக்கும் வரை யாருக்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. யாரை நம்பியும் ஏமாந்து போக வேண்டிய கட்டாயம் உனக்கு இல்லை. இதையெல்லாம் தெளிவில் கொண்டு இன்று இந்த varahi சொன்ன இந்த வார்த்தைகளை மனதில் கொண்டு varahi எப்பொழுது நினைத்தாலும் நம்பிக்கையோடு மனதிற்குள் உண்மையும் அன்போடும் என்னை நினைத்தாய் ஆனால் நிச்சயமாக நான் நீ கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவேன். உனக்கு என்றென்றைக்கும் நான் காவலாக நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் இல்லத்தில் இருக்கும் வரை யாராலும் இனி உன்னை அசைத்து பார்க்க முடியாது. நான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கும் வரை யாரும் உன் அருகில் நெருங்கிவிட முடியாது. அப்படி இரு ஒருவர் நினைத்து விட்டால் என்றால் அவர்களுக்கு இந்த varahi கைகளிலிருந்து தண்டனை நிச்சயமாக உண்டு என்பதனை நான் இந்த நேரத்தில் உன்னிடம் சொல்லிக் கொள்கின்றேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.